சாய் பக்தர்களுக்கு அன்பு வணக்கங்கள் ஓம் சாயராம் என் அன்பு குழந்தையே நான் சொல்லும் காரியத்தை கவனமாக தெரிந்து கொள் இந்த வாய்ப்பையும் இழந்துவிட்டால் வாழ்க்கையே இழப்பாய் இழந்ததெல்லாம் போதும் குழந்தையே இனியும் நீ இழப்பதற்கு தயாராகி விடாதே ஒரு முறை உன் சாயப்பா அப்பா சொல்வதை கேட்டு தெரிந்து கொள் நடந்த காரியத்தையும் போவது நடக்க போகும் காரியத்தையும் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம்தானே உன்னுடைய வாழ்க்கையே நடந்த காரியத்தை உனக்கு தெரியும் இனிமேல் நடக்கப் போவது உன் சாயப்பா எனக்குத்தானே தெரியும் நடக்கப் போகும் காரியத்தை எவர் தடுத்தாலும் நிற்காமல் நடந்தே தீரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னை இழுத்துச் செல்ல யார் வரப்போகிறார் என்பது தெரிந்து கொள் வாழ்த்து என்பது ஒருவருக்கு வந்து கொண்டுத்தான் இருக்கிறது அதை தவறவிட்டால் வாழ்க்கையின் நிலை மாறாமல் மாற்றங்கள் கிடைக்காமல் வாழ்க்கை தேங்கி நிற்கும் நீரை போல நின்று விடுகிறது ஒவ்வொரு வாய்ப்பையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொண்டால் எல்லோரது வாழ்க்கையும் மாறிவிடும் அல்லவா இங்கே யாரும் அதை யோசிப்பது கூட இல்லை என் குழந்தையே நான் அடிக்கடி கூறும் வார்த்தை புத்திசாலித்தனமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஏமாளியாக இருந்துவிட்டால் ஏமாற்றிக்கொண்டே ஏமாற்றிக் கொண்டே தான் இருப்பார்கள் என்றும் ஏமாலியாக இருக்கக்கூடாது என்பது உன் சாயப்பாவின் ஆசை என் குழந்தையே வாழ்நாள் முழுவதும் தனித்து வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கும் காரியம் தவறானது உன்னோடு வாழ்க்கை துணை இருந்து அன்புகளை பருமாறி கொண்டு வாழ்க்கை துக்கங்களையும் சந்தோஷங்களையும் பகிர்ந்து கொண்டு வாழ்வதுதானே சிறந்தது இதனால் வரை நீ இழந்தது போதும் உன் வாழ்க்கை துணையே எழுந்து விடாதே உன்னோடு உன் நான் இருக்கின்றேன் உனக்கான அத்தனை நல்லதையும் தருகிறேன் உனக்கான வாழ்க்கையும் கொடுக்கிறேன் நீ விரும்பியதை கொடுக்கிறேன் எல்லாம் வளமும் பெற்று நலமோடி நீ வாழ அத்தனையும் தருகிறேன் உன்னை இந்த இடத்திலிருந்து எந்த இடத்திற்கு யார் இழுத்துச் செல்லப் போகிறாய் என்று தெரியுமா நல்ல காலம் பிறந்துவிட்டது என் குழந்தையே போதும் நீ இருக்கும் கட்டம் ஆபத்து கொடுக்கக்கூடியதாக வறுமையில் வருத்தம் சோகமும் கூடியதாக இருக்கிறது அதனால் இந்த இடத்தில் உன்னை விட்டு வைத்தால் உனக்கு வாழ்க்கையே இருக்காது என்ற காரணத்திற்காக காலத்திற்கு உன்னை எதிர்த்து செல்ல வருவது யார் தெரியுமா உன் வாழ்க்கையே உன் உள்ளத்தையே உன்னோடு இருக்கும் உன் குலதெய்வம்தான் நல்லதொரு வாழ்க்கை கொடுக்க உன்னை அழுத்திச் செல்ல உன்னை இடுத்து செல்ல அல்ல வருகிறது காரணங்களை சொல்லிக்கொண்டே இருப்பாய் அதனால் உன்னுடைய காரணங்களை கேட்காமல் அந்த இடத்திற்கு இழுத்து செல்ல உன்னுடைய குலதெய்வம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது நான் சொல்லும் காரியம் சத்தியமாக நடந்தே தீரும் நடக்கக்கூடிய காரியம் நம்பிக்கையோடு கேட்டு மனதில் நம்பிக்கை வைத்து காத்திரு இன்னும் சில மணி நேரங்களில் மாற்றம் உன்னை தேடி வருவது சத்தியமான நிச்சயம் சாயப்பா நான் இருக்கின்றேன் அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் ஓம் சாய்ரா நன்றி வணக்கம்